ஆயுத பூஜை என்றால் என்ன? ஆயுத பூஜை, saraswathi பூஜை என்றாலே நம் அனைவருக்கும் நினைவிற்கு வருவது நாம் பயன்படுத்தும் ஆயுதங்களுக்கும் தொழில் செய்யும் இடங்களில் உள்ள பொருட்களுக்கும் கல்வியை கொடுக்கும் புத்தகத்திற்கும் பூ பொட்டு வைத்து வழிபாடு செய்வதுதான். ஆயுத பூஜை என்பது புரட்டாசி மாதம் வரக்கூடிய வளர்பிறை நவமியில் ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படும் விழா ஆகும். நவராத்திரியின் முக்கிய பண்டிகையாக கொண்டாடப்படுவதுதான் இந்த ஆயுத பூஜை. நவராத்திரி 9 நாட்கள் கொண்டாடப்படும். முதல் 3 நாட்கள் thurkkai அம்மனையும், அடுத்த 3 நாட்கள் லட்சுமி தேவியையும், இறுதியாக உள்ள 3 நாட்கள் saraswathi யும் வழிபடுவதாகும். ஆயுத பூஜை கொண்டாடுவதற்கு 2 விதமான புராண கதைகள் காரணமாக இருக்கிறது என்று கூறப்படுகிறது. 1. உலகை ஆட்டி படைத்த தீயவனான mahisasooran ஐ thurkkai அம்மன் அழிக்க நினைத்தாள். இதனால் thurkkai அம்மனுக்கும் மகிஷாசூரனுக்கும் 8 நாட்கள் தொடர்ந்து சண்டை நடந்தது. 8 நாட்கள் சண்டைக்கு பிறகு 9வது நாள் thurkkai அம்மன் மகிஷாசூரனை வதம் செய்தாள். இந்த நாளையே நாம் துர்கா பூஜை என்றும் ஆயுத பூஜை என்றும் கொண்டாடி வருகிறோம். 2. மகாபாரதத்தில் pancha pandavarkal கௌரவர்களிடம் சூதாட்டத்தில் தோற்று அனைத்து செல்வங்களையும் இழந்த பாண்டவர்கள் யார் கண்ணிலும் படாமல் 13 வருடங்கள் வனவாசத்தை மேற்கொண்டனர். அப்போது அவர்கள் ஆயுதங்களை வன்னிமர பொந்தில் மறைத்து வைத்தார்கள். வனவாசம் முடிந்த பிறகு மறைத்து வைத்த ஆயுதங்களை எடுத்து வன்னி மரத்தடியில் வைத்து பூஜை செய்து வழிபாடு செய்தார்கள். பாண்டவர்கள் ஆயுதங்களை வழிபட்ட அந்நாள் ஆயுத பூஜையாக கொண்டாடப்படுகிறது.